Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே முற்றிலும் புதிய சுவையில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ ரொம்பவே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம், ஹெல்த்தியானதாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லஞ்ச் நீங்கள் ரெடி பண்ணும்போது வீடே மணக்க மணக்க நீங்கள் செஞ்ச உடனே காலி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், முற்றிலும் புதிய சுவையிலையும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டோம். ஆயில் ஹீட் ஆனதும் இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணும். இப்போ இதோடவே நம்ம ஒரு பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நம்ம பெண்களுக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனைனா எழுந்த உடனே என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நம்ம ரொம்பவே டென்ஷன் ஆகிடுவோம். ஸோ ரொம்பவே புதுமையான சுவையில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் நீங்களும் ரெடி பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்ச உடனே காலி ஆகிடும். நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ரைஸ் எடுத்துருக்கோம். 2 டம்ளர் ரைஸு, ஒரு கப் அளவுக்கு கொள்ளு ஊற வச்சுருக்கோம். ஒரு சின்ன சுண்டக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கோம். நீங்கள் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கோங்க. நம்ம இன்றைக்கி பிரியாணி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதோடு நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்த புதினா கொத்தமல்லி இலை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு பிஞ்ச் அளவு நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரம் மசாலா அதிகமான அளவு சேர்த்துறாதீங்க. அந்த மசாலா அதிகமாக சேர்த்தாலும் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. சேர்த்து இப்போ இது நல்லா நம்ம அந்த பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதோடு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கணும். இப்போ இதோடவே நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்த உடனே நீங்கள் கல்லுப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரத்துலேயே வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா குழைய வதங்கி வரட்டும். ஸோ இப்போ இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ எப்போவுமே நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டோம்.
இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 2 கப்பு ரைஸ் எடுத்துருக்கோம், 1 கப்பு கொள்ளு. மொத்தம் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் 3 கப்பு நம்ம சேர்த்துருக்கோம். 3 கப்புக்கு நம்ம 6 கப்பு தண்ணி வைக்கணும். நீங்கள் 5 கப்பு வச்சிங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். நம்ம பிரியாணி அரிசி ரெடி பண்ணுறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதம் வடிக்கிற ரைஸில் கூட இதை நீங்கள் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் சேர்க்கும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கிற ரைஸ் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பிரியாணி அரிசியில் செய்கிறீங்கன்னா தண்ணி கொஞ்சம் குறைவாக வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி 6 பங்குக்கு 5 கப்பு தண்ணி ஆட் பண்ணுறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் இல்லை உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்தா அந்த புளியும் நல்லா கரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். புளி கரைசலும் சேர்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க காரம் உப்பெல்லாம். இப்போ பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். செக் பண்ணிவிட்டோம். நம்ம சேர்த்து அந்த காரம் உப்போட அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம மூடி விட்டுடலாம். நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த கொள்ளையும் சேர்த்துக்கலாம். கொள்ளு பருப்பு நம்ம 1 கப் அளவு ஊற வச்சுருந்தோம், அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ரைஸும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கெலாம் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கொள்ளு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ நம்ம ரைஸை ஆட் பண்ணிட்டோம். ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் எப்போவுமே நீங்கள் பிரியாணி அரிசியில் செய்யும்போது அடியிலேருந்து எடுத்து கொடுங்க. அப்போ தான் ரைஸ் உங்களுக்கு குழையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். தண்ணி நீங்கள் அளவும் வந்து பார்த்து கரெக்டாக வச்சிங்கன்னா தான் உதிரியாக உதிரியாக வரும். பிரியாணி அரிசியில் செய்கிறீங்கன்னா எப்போவுமே வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியான அளவு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி விட்டுடலாம்.
மூடி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக இந்த அளவுக்கு தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுடலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணோம்னா நல்லா வெந்துடும். இப்போ மூடி விட்டுடலாம். ஸோ ரொம்பவே வித்தியாசமான சுவையில் சூப்பரான ஹெல்த்தியான இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ண பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.